காவிரி கரைக்கு சொந்தக்காரர்கள் திருச்சி மாவட்டம் அருங்கா பொறுக்கி அருகாமையில் இருக்கின்றி பெரிய கருப்பு வேங்கை நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா கட்டுடல் வேணியா கருமை நாயகனா ஐயன் பலத்த காலையா ஐயா தந்த வீரவா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டவா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் நெஞ்சு இருக்கும் தன் தெம்பில் நஞ்சு இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது தரையின் சூடு கண்டு கொடுங்காடு செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மருங்கா புதிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை கொண்டு நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கிறார்கள் இந்த நீங்க போட்டியிலே பரிசுத்தனைகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா

வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு வளமாடி குத்தி கிளிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தெய்வ தெய்வம் அருள் வாக்கு திகை தீடா காலையா காலை எருகளா என பார்ப்போம் யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம் சீட்டு எடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் காலையும் சிறந்த காளை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்களத்தில் புதுக்கோட்டை அமைத்த காரணத்தினால் புதுக்கோட்டை என்று புதுக்கோட்டை தேவரவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலைகளை அடக்கியே வீடுவோம் என்ற ஒற்றை ரோக்கோடு தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டம் என்று அறிவிக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மருங்காபுரி வட்டான் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது இந்த கடுமையான போட்டியிலே வரிசு தொகையில மாட்டியுடைய மாட்டினுடைய பெருமை சேர்த்திட்டவா மாடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் அந்த வெள்ளைகளை அடித்து விரட்டி இந்திய நாட்டிற்கு சுதந்த சுயந்திரம் பெறுவதற்காக தன் உயிரை தியாகம் செய்தியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்பத்தூருக்கு அருகாமல் இருக்கின்ற கல்வாசல் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் காரர்கள் இளையாத்தங்குடி மண்ணிலே மாபெரும் நடமாடு திடவிழா துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரம் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில எனக்கே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மாட்டுப்பிடி வீரர்களே மாட்டியுடைய உரிமையாளர்களே காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் படிவுட்டுறது காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் படிவுட்டுறது சிபிஐடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்கள் அந்த ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து இவ்வளவு பேர் நிகழ்ச்சிகள் ஜோரா கை தட்டலாம் ஜோரா கை சீதியை கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கடபோசை வீரர்களை ஊக்க மருந்து காலை வேலையிலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மகிழ் மாட்டான் மாலை வேற மனதிற்கு இனிமையான ஆட்டான் அதுதான் வடமஞ்சு விரட்டான் மஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது கல்வாச நாடு இளையாட்டங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை இல்லை துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை நடந்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் பிகே மீடியா காளையார் கோவில் என்பது பெற்ற மகிழ்ச்சியோர் தெரிவித்து அப்போ புகைப்பட கலைஞர்கள் யார் யார் வந்திருக்கீங்க பேர் எழுதிக் கொடுங்க அப்போ பேர் புகைப்பட கலைஞர்கள் அவங்கவுங்க நேம் எழுதி கொடுத்துருந்தாங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க யாராரு தெரியலாம் இந்த வடபஞ்ச விரைந்த நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக சரக ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்தனை காவல்துறை நன்றியினை உரித்தாக்கி பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டம் இல்லா வடதோடு உன்னை காக்கும் கடவுள் ஒரு தாய்க்கு மிக நான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவ குழு நண்பர்களுக்கும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் வருவாய்த்துறை கால்நடை பராமரிப்பு துறை சுகாதாரத்துறை அத்தனை சொந்தங்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொட கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம் இவர்கள் மதபட்சி உரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை செய்திருக்கின்றார் மண்ணின் மைந்தர் இளையாட்டங்குடி ராஜா தமிழன் யூடியூப் சேனல் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த கலச மண்டலம் கோட்டையின் புகழ் ஓங்கிடா ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவனது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் என்று கொண்டிருக்கின்றது அந்த காலையில் எனக்கு தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த காவிரி தாயில் புகழ் ஓங்கிடா மருங்கா புதுக்கி அருகாமல் இருக்கின்ற அக்கிய மட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை படுத்துங்கள் வானட்டு வானதில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையும் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு பாட்டதே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா இல்லை ராவணனின் வாலுக்கு ஈடாகும் காலை நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை விட்டு வந்த தெய்வமா காலையின் கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான பொருத்தி இருந்து பார்ப்போம் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தி கல்வாச நாடு இளையாட்டங்குடி ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் பெரியவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமச்சு நிகழ்ச்சியிலே புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவனது வெள்ளை காலை மிக துடிப்புடு வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் அடக்கியே தீருபோம் என்று ஒற்றை ரோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் அருங்கா பொருக்கி அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் கொண்டிருக்கிறார்கள் மாடுபிடி வீரர்களே மாட்டுவிட உரிமையாளர்களே காலை களம் போட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம் லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வீரர்கள் கவல கவல நிதானமா அடிக்கிறோம் கவல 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 மாட்டை எங்க வேணாலும் பிடிச்சுக்கிறோம் இங்க பிடிக்காட்டி காயம்படக்கூடாது காயப்படக்கூடாது காயப்படக்கூடாது சீடியடிகள் கைவிட்டுங்கள் வீரர்களை உற்சாக மதுப்புங்கள் அள்ளி மலர் வி மகளவெடுத்து அசராமல் நாழ்த்தொடுத்து சொல்லி சொல்லி போய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இளங்க அந்த இளைய ஆட்டங்குடி மன்னுதா எங்க ஊரு அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திரு தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கின்னு பாரு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலு தீமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா யார் என்று பார்ப்போம் சீட்டு அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா இருக்கின்ற மனோவரிக்கு சுப்பிரமணிய தேவனவனது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையிலே எனக்கே தீரவோ வேண்ட கோற்றை நோக்கே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் அருங்காபுரி வட்டம் அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கல் குழு நண்பர்கள் தொட்டி பூட்டல் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பார்த்திருக்க சிறப்பு பரிசாக ஏ எல் குழு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎன்ஏ என் ஏ வடமாட்டு புகழ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையம் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்று மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுடல் வேணியா கருமதிரல் ஆயகலா ஐயன் வளர்த்த ஐயா தந்த வீரமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் சீரிய கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் அந்த கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அடைந்து மாடுபிடி வீரர்கள் மாட்டியுடைய உரிமையாளர்கள் இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டியுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள் எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க சிறப்பிக்க வருகின்ற அத்துணை சுற்று வட்டாரத்தினுடைய பொதுமக்கள் அனைவரையும் இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களையும் வருக வருகையில வரவேற்கப்படுகிறார்கள் நாடு போற்றும் நவதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட ஓட்டோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையோ வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் உரைக்க காது வெறிக்க கால்கள் ஆளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுபோல் நெஞ்ச பதற வைக்க உன்னை நெருங்க நிலை போருக்கு நன்கு உரைக்க கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழெழுத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த தொண்டைவான் மன்னனில் புகழ் ஓங்கிடா ராங்கியம் சுப்பிரமணிய தேவனவரது வெள்ளை காலமிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் அடக்கியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோட திருச்சி மாவட்டம் அருங்கா புதுக்கி அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் பட்டி பெரிய கருப்பு நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வேலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகின்றது சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிசர்வ் வெற்றி காலையுடைய உரிமையாளர்கள் வருக வருகிற வரவேற்கப்படுகிறார்கள் லாஸ்ட் பார் பைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்தே நிமிடம் கடைசி ஐந்தே நிமிடம் சீக்கிரிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கன ஓசை வீரர்களை ஊக்க மறந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வீரர்களை உற்சாகப்பட்டு துடிச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அமராவதிக்கு

இரும்பு மனிதர்கள் இந்திய ராணுவத்தை இந்த தருவத்திலே கோடான கோடி வெற்றிகளை உரித்தாக்கி மதுரை மாவட்டத்தில் இருந்து இந்திய ராணுவம் பதினெட்டாம் குடி மந்தை சாமி அவர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள் சீபியடிகள் கைதண்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமு வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை உங்களுக்காக ஒடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்று நிமிடம் எங்கள் அழைப்பை ஏற்றுகின்ற விழாவிற்கு முறையோட அனுமதி அனுமதி வழங்கி பாதுகாப்பதற்காக வரவேந்திருக்கின்றார் கீழ சீவல் சூவல்பட்டி காவல்துறை சார்பு ஆய்வாளர்வர்களை விழா கொள்வதன் சார்பாக வருக வருகையிடம் வரவேற்கப்படுகின்றார்கள்

துணையோடு கருஞ்சி வலையப்பட்டு கேபிபி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டு நிமிடம் கடைசி இரண்டு நிமிடம் சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கன ஓசை வீரர்களை ஊக்க வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகடு வீசும் காற்றின் முன் வேறு அசையா தென்றது புயலும் வீரியத்தில் தெரியா ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்னுடன சூடேற்றி மூளையை உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளத்தி என் திமிழுக்கு நீயே திமிழ் என்று ஆடுகின்ற காலையா காலை அர்கள தன் சமயத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவன் வெள்ளை காலை அந்த காலையினை எடுக்குவதற்காக திருச்சி மாவட்டம் மண்ணில் மைந்தர்கள் அக்கியம் பட்டி பெரிய வேங்கை குல லாஸ்ட் பார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிடம் சிபிஐடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசு விலை நாட்டின புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் வெள்ளை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது இறுதி வரை வெற்றிக்காக போராடிய திருச்சி மண்ணில் மைந்தர்கள் திருச்சி மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் அக்கியம்பட்டி